நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட் டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பம் தான். இன்றைக்கி வந்து ஆப்பத்துக்கு எப்பவும் போல் தேங்காய் பால் இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட்டான பால் தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம் அதை எப்படி செய்யணும். 3 ஏலக்காய் போட்டுக்கலாம். 1 கப் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை 1 கப் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை 1/2 கப், தண்ணி ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி, இப்போ இதை அரைச்சாச்சு. இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். திருப்ப வேணாம்.
समझते हैं। Writing test sir.
First ஒரு டைம் வந்து இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு இன்னொரு வாட்டி தண்ணி விட்டு ரெண்டாவது தடவை ஒரு பால் எடுத்துக்கலாம். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஹெல்த்தியான நிலக்கடலை பால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். கடாயில் ஒரு கரண்டி மாவு விட்டுட்டு இதை சுற்றி ஊற்றிட்டு சுற்றி ஒரு ஸ்பூன் இறங்கி விட்டுட்டு இதை மூடிக்கலாம். ஆப்ப மாவுக்கு வந்து 1 கப் பச்சரிசி, 1 கப் புழுங்கல் அரிசி, அதில் வந்து 1/4 கப் வந்து உளுந்து, கூட வந்து வெந்தயம் இதுக்கு வந்து நிறையவே போட்டுக்கலாம். 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். இதில் வந்து கூட வந்து தேங்காவையும் அரைச்சி இதில் ஆட் பண்ணி தேங்காய் தண்ணியோடு சேர்த்து நம்மளோட ஆப்பம் சுட சுட ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆப்பம் வேர்க்கடலை பால் சாப்பிட்டு எங்கள் மாமி எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, வாங்க சாப்பிடலாம்.
இதை மூடிக்கலாம்.
ஸ்டாப்பாக பேசுறது தான்.
சூப்பரான ஆப்பம் வேர்க்கடலை பால் ரெடி.